காவிரி நிலப்பரப்பில் நின்று கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காவிரியிலே தண்ணீர் கட்டு நாம் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி மாநிலத்தை திமுக ஆண்டாலும் சரி அதிமுக ஆண்டாலும் சரி ஒருபோதும் காவிரியிலே தண்ணி வராது நாம் தண்ணீர் கட்டு போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை துரைத்து துரைத்து நாம் எந்த போராட்டம் செஞ்சாலும் சரி தண்ணி தர உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் சரி காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்டாலும் சரி காவிரி மன்றம் சொன்னாலும் சரி ஒருபோதும் காவிரியிலே தண்ணி தர மாட்டேன் முப்போகம் விளைஞ்ச இந்த காவிரி படுகை இன்னைக்கு ஒரு பகுத்துக்கு வழி நிக்குது ஒரு காலத்துல வறட்சி மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் சொல்லப்பட்டுச்சு ஆனா தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருபத்தி எட்டு மாவட்டங்கள் வறட்சி மாவட்டம் ஆயிடுச்சு இருபத்தி எட்டு மாவட்டங்கள் குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு காவிரியின் கடைமடை பகுதி வரை தண்ணிக்காக அல்லாட வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டேன் என் அன்பு சொந்தங்களே தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் என்று வன்னிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மலையில ஒரு விழுக்காடு கூட பெறாத துபாய் கத்தார் ஓமன் சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகள் தண்ணீர் தண்ணீரை போட்டு நம்ம மழை காலம் ஒரு காலம் இருக்கு ஆனா துபாயில மழை ஒரு காலம் இல்ல சவுதி அரேபியாவில் ஆறே இல்ல ஆறுகளே இல்லாத நாடு சவுதி அரேபியா ஆனா என்றைக்காவது அந்த அரபு நாட்டில் தண்ணீர் தட்டுப்பாடு தண்ணீர் பற்றாக்குறை இந்த செய்தியை கேள்விப்பட்டது உண்ட ஒருபோதும் போதும் இல்ல இத்தனைக்கும் அங்க மக்களா치 நடக்கல மண்ணாச்ச நடக்குது அங்க தேடல கிடையாது அரசியல் கிடையாது கட்சி கிடையாது மண்ணனாளரா துபாயாவை சேக்கறரா ஒரு மண்ணனாளுற போது அந்த மண்ணணு கிடைச்சா போதும் குடும்பத்துக்கு கிடைச்சா போதும் உறவு கிடைச்சா போதும் நினைக்கல கடை கோடி வரை நீரை தட்டுப்பாடு இல்லாது கொண்டு போய் சேக்கற அங்க மலைபொடிவு இல்ல கடல் வளம் இருக்கு கடல் தண்ணியை சுத்தி தன் மக்களை கொடுத்துறற ஆனாலே அன்பு மக்களே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மலைப்பொழிவு ஆண்டு ஒன்றுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் உலகத்தின் சராசரி மலைப்பொழிவு மில்லி மீட்டர் தமிழ்நாட்டின் சராசரி மலைப்பொழிவு தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த மழை ஏரிகள் குளங்கள் குட்டைகள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும் எந்த காலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு அது வாழ முடியும் இதே காவிரி படுகை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள் அந்த சோழ மன்னன் காவிரியை கொண்டாடி தீர்த்தான் வான் பொய்யா காவிரி என்று காவிரியை கொண்டாடி தீர்த்தான் பாண்டிய மன்னன் வைகையை கொண்டாடி தீர்த்தான் பொய்யா குளக்கொடி என்று வைகை கொண்டாடினான் பாரதி வந்து தெரியும் பெற்ற நாட்டில் பாரதி வாழல அடிமை இந்தியாவில் அடிமை இந்தியாவில் செத்து போனவன் பாரதி அவன் அடிமை இந்தியாவில் காவிரி தென்பண்ணை பாடாறு தமிழ் கண்டதொரு வையை போனது என பாட ஓட திருமணி திருமணம் வெள்ளக்கான ஆட்சி காலத்தில் அடிமை இந்தியாவில் வளம் கொலைத்தது ஆறுகள் சுதந்திர செடித்தது ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது காவிரியில தண்ணி வரல போராடுறோம் போராட்டம் நடக்குது சட்ட போராட்டம் அற போராட்டம் எல்லா போராட்டமும் காவிரியில தண்ணி கட்டு போராடுகிற வழியில காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி காவிரி ஆற்றின் துணையாறு பவானி காவிரி ஆற்றின் துணையாறு நொயல் இந்த ஆறுகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு மனிதன் நஞ்சி அடைந்தால் போல ஆற்று படுகை முழுமைக்கும் நுரை தள்ளி கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களே இரண்டாயிரம் ஆண்டுகள் திரும்பி பாருங்க எண்ணற்ற மன்னர்கள் வந்தார்கள் அரசர்கள் இந்த நிலத்தை ஆட்சி செய்தார்கள் படையெடுப்பை நிகழ்த்தார்கள் போர் புரிந்தார்கள் சண்டைட்டார்கள் வாதாபி எரிக்கப்பட்டது உறையூர் எரிக்கப்பட்டது புத்த மடங்கள் நொறுக்கப்பட்டது கோயில் இடிக்கப்பட்டது தேவாலயம் இடிக்கப்பட்டது வன்முறைகள் நிகழ்ந்தது இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எத்தனை போர் நிகழ்ந்த போதும் எத்தனை உயிரிழப்பு நிகழ்ந்த போதும் ஒரு மன்னன் கூட இயற்கை வளத்தை அடிக்கல ஒரு ஆற்றுல மண்ணை கொள்ளையடிக்கல ஒரு மலையை தகர்த்து கனிம வளங்களாக ஏத்தல இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளாக பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்கள் அறுபது ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்திலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அழிவின் விளிம்பில் நிற்கிற அன்னை தமிழகம் மீண்டும் எழுவதற்கு வரலாறு ஒரு கடைசி வாய்ப்பை கொடுத்திருக்கிறது பெருந்தலைவர் காமராசர் ஒன்பது ஆண்டுகளும் ஆட்சியை கொடுத்தார் பொற்கால ஆட்சி அந்த ஆட்சியை கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கடைசி கருவின்ற காலம் ஒரு முறை கடைசியாக கருவிட்டிருக்கிறது அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழ கட்சி இந்த மண்ணை மக்களை மீட்க கடைசி தருணம் தான் அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் திராவிட நரிகளுக்கும் தமிழ் தேசிய புலிகளுக்குமானது இதுல குறுக்க அணில் வந்தாச்சு ஓனாய் வந்தாச்சு நாய் அடிப்போம் எங்கள் முழக்கம் ஒழுதும் எதிர்களை தோய்களை களத்தில் வீழ்த்துவோம் உதிரிகளை போலிகளை காலத்துக்கு முன்பே வைத்துவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் கட்சியின் மாநில